இத புது டிஸ்கஷன் இருந்தா சொல்லுங்க. டிஸ்கஸ் பண்ணுவோம் இப்போ. ஒரு அரை மணி நேரம்.
நீங்க தான் சொல்லணும். நீ- உங்களுக்கு தான் யோசிக்கிறதுக்கு நேரம் கொடுத்துருக்கேன். நீங்க அப்புறம் அந்த கட்டுரை போட்டிருக்கேன், கட்டுரை படிச்சு பார்த்துருப்பீங்க. ஆஹ், நீரை நீரில் இருக்கிற நீரில் இருக்கிற பண்புகள், நீரில் இருக்கிற ஆ, நீரை பற்றி.
நீ- நீரோட தன்மை, பண்புகள்.
ஆ ஆ அது இருக்குமே, அது படிச்சிருப்பீங்களா? ரெண்டு நாளா நேற்று படிச்சு நே நேற்று நே நேற்று பேசலையே நாம, இந்த தானே பேசணும்.
ஆமா, செயல்பாடுகள். முந்தானத்தான் பேசணும். அதான் நேத்து அனுப்பிச்சது பார்த்தேன் வந்துட்டு.
ஆ, நேற்று படிச்சிருப்பேன். ஆ ஆ அது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ம்.
ஆ
சொல்லுங்க.
ஆ அது என்ன புரிஞ்சுருக்கீங்க மட்டும் பாருங்க. அப்ப நீங்க புரியலைன்னா விட்டுருங்க.
கொஞ்சம் இருங்க.
நீங்க செயற்கையா பார்க்க கூடாது. நீங்களே பார்த்து நீங்களே ஏதாவது ஒன்று சொல்லணும். செயற்கையா பார்த்தீங்கன்னா அதுல அர்த்தம் இல்லை.
ம்.
அல்லது கூடுதலா வச்சுக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி சிந்திச்சிருக்கலாம்.
ம்.
உங்களோட அறிவு தாங்க தேவை. இப்ப நான் போட்டதை நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ரைட். அது கூடுதலாக அது எப்படின்னா அவங்க கூடுதல் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கலாம்.
கூடுதல் சப்போர்ட் தான். இப்ப நம்ம டிஸ்கஷன் பண்ணா திங்க் பண்ணுவோம் தோணும் வந்துட்டு அது மாதிரி திங்க் பண்ண திங்க் பண்ண பேச பேச.
ஆ அந்த மாதிரி தான். நீ நான் என்ன நினைக்கிறேன்னா, இதெல்லாம் வந்து யோசிச்சு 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 நான் இதை வந்து நான் சொந்தமா யோசிச்சு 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 சில புள்ளிகள் எழுதியிருப்பேன். நீங்க சொல்றதை வச்சுக்கிட்டு சில புள்ளிகள் இதை வந்து அப்படியே சார்ஜ் போட்டு அதுவும் யோசிச்சு நான் நமக்கு சொல்லும். அப்ப நம்ம புதுசா கொடுக்கறது தான் விஷயமே இருக்குது.
ம்.
என்னது பாரு, ஏன்னா ய- ய- யாரோட அஹ், ஒவ்வொருத்தருடைய மூளையும் வரைய.
புதுசா குடுக்குற விஷயம் தான் இது. இல்ல நேத்து நான் அதான் நேத்து பார்த்தேன். நீங்க காப்பரு, இரும்பு அதை சேர்த்து ஒரு மாலிகுலா அந்த செராமிக்கில் வச்சு ஏதோ ஒரு கட்டுரை போட்டிருந்தீங்க. படிச்சேன் நானு. ஆனா மைண்ட்ல நிக்கல அது வந்து படிச்சேன் நான்.
ஆ ஆ, ஆமா ஆமா ஆமா. அது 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 அதுல இருந்து அது அது அப்படியே சிந்திச்சிருக்கணும்.
ஆ.
அது அப்படி அப்படியே.
இப்பதான் ஞாபகம் வருது. நேத்து நே- அதான் நேத்து நான் படிச்சேன், மறந்துச்சு. நீ கேட்டோன்னே இப்பதான் யோசிக்கக்குள்ளதான் ஆமா அதை படிச்சோம்ல அப்படின்ட்டு இப்பதான் ஞாபகம் வருது.
இப்ப என்னன்னா ஆ, அல்லது கூப்பிடும் பொழுது டக்குன்னு நம்ம என்ன இப்படி கூட பண்ணலாம்.
ம்.
நான் எப்பவுமே அதை பத்தி ந- நான் வந்து ரொம்பவுமே ஆராய்ச்சியிலே இருக்கிறனால நான் எப்பவும் நான் மனசுல வச்சுக்கிட்டே இருப்பேன். ம்.
ம்.
இப்ப கூட என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் அஞ்சு மட்டும்தான் வச்சிருக்கேன். அந்த சரி, அந்த பத்துல இருந்து அஞ்சை குறைச்சிட்டு அதே அஞ்சு தான் வச்சிருக்கேன். அஞ்சு பத்து வச்சிருந்தேன்.
ம்.
இப்ப அஞ்சு மாலிக்குள் எடுத்துட்டேன். முதல்ல பத்து மாலிக்குள் வச்சிருந்தேன். இப்ப அஞ்சு மாலிக்குள் வச்சிருக்கேன். அதே அஞ்சு மாலிக்குள் அதே ஒன் பாயிண்ட் நைன் தான் காட்டுது.
அதே ஒன் பாயிண்ட். ஆமா ஐயா, இது நடுநிலை தன்மை. நீங்க ஒண்ணு வச்சாலும் ஒன் பாயிண்ட் நைன் காமிக்கும்ல.
ஆ அந்த ஒன் பாயிண்ட் நைனுக்கு டோட்டல் அந்த டோட்டல் வேல்யூ காட்டும்.
ஒன்னு ஒண்ணு வச்சா காமிக்காதா?
டோட்டல் அதை எப்பவுமே பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் தான். பாயிண்ட் சிக்ஸ் சிங்கிளா பார்க்குற பாயிண்ட் சிக்ஸ் காட்டும்.
ஆ.
சிங்கிளா பார்த்தீங்கன்னா
பாயிண்ட் சிக்ஸ், பாயிண்ட் எயிட் கூட காமிக்குது.
ஆ காட்டிடும். அந்த மொத்த மொத்தமா சேர்றப்போ அந்த உராய்வு கொ- மொத்தமா சேர்றப்போ அஞ்சுன்னு வச்சுக்கலாமே.
பாயிண்ட் எயிட். ம்.
அஞ்சுன்னு வச்சா முப்பது காட்டணும். அந்த முப்பதுன்னா மூணு வோல்ட் காட்டணும். அது அதிகமா போய் அது குறைஞ்சு ஒன் பாயிண்ட் நைன்ல காட்டும்.
ம்.
அதிகமாங்கிறது மூணு லை- மூணு ம- மூ- மூணு வோல்ட்டு, மூவாயிரம் வோல்ட்டு, மூவாயிரம் மில்லி வோல்ட்டு.
ம்.
இது அப்படி எரிஞ்சு ஆஹ், ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரம் மில்லி வோல்ட்டு காட்டால ரெண்டாயிரம் மில்லி வோல்ட்டுன்னு வச்சுக்கலாம்.
அது
ம்.
ஆமா. இப்போ அப்ப அது ஏன் கொறஞ்சு ஏன் அதுல நிக்குது? இப்ப பத்துல இருந்தது ஏன் வந்து ரெண்டுல வந்து நிக்குது? One point nine one point nine six something ஏதோ இருக்கு. அப்ப அஞ்சு வைக்கும்போது அது ஒன் பாயிண்ட் நைன்.
நான் அஞ்சு வச்சு பார்த்தேன். இப்ப அ- அஞ்சு வச்சு பார்த்தா ஒன் பாயிண்ட் நைன். நீங்க கூட அஞ்சு வச்சு பாருங்க, ஒன் பாயிண்ட் நைன் காட்டும்.
ஓகே. அப்ப ஏதோ ரீசன் இருக்கு.
இதுல என்னன்னா இரும்பு கம்பி, இந்த இரும்பு கம்பி வச்சா இருபது நாள் இத்து போயிடும்.
ஆ. ஆமா, இத்து போயிரும். ஆமா. அத நானே பாத்துருக்கேன். ஏற்கனவே ஒரு இரும்பு கம்பி வச்சு நான் பழைய இதுல வச்சு தான் இத்து போய் தான் இருந்துச்சு. நான் கழட்டி பார்த்தேன்.
ஆமா, அது என்னன்னா தன்னோட ஆயில், அது என்னன்னா மே- இந்த ஹைட்ரா அதாவது அஹ், அது என்னன்னு கேட்டீங்கன்னா அயன் ஆக்சைடு அதிகமாகி iron oxide hydroxide iron hydroxide அதிகமாகி சக்தியை கொடுத்துட்டு அது சக்தியை கொடுத்துட்டு முறிச்சுக்குது, அது அ- இத்து போயிருது.
இந்த இது செய்யும்போது. ம். ஓ! அதனுடைய ப்ராப்பர்ட்டி இழந்து அது வந்து அது தன்னைத்தானே அழிச்சுக்குது.
அதனால அதனால அ- அ- ஆ, ஆனா ஆ, அழிச்சுக்குது. அதான் விஷயம். இதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா மின்சாரத்தை உற்பத்தி பண்ண தண்ணி தான் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும். விஷயம் வந்து கம்பி மின்சாரம் உற்பத்தி பண்ணல, அந்த தண்ணீர் தான் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுங்கிறது வேற ஒண்ணும் இல்லை. தண்ணி தான் மின்சாரம் உற்பத்தி பண்ணி இது கடத்தும் பொருள், அவ்வளவுதான்.
கடத்தும் பொருள். அப்ப செம்பு கம்பி வந்து உங்களுக்கு வந்து செம்பு செம்பு பொருள் செம்பு ப- கம்பி வந்து அது மாரி கரையிறது கிடையாது.
இதுல என்ன இப்ப இப்ப-
ஆனா இரும்பு மட்டும் கரைஞ்சு.
ஏன்னா ஆ, ஆ, ஏன் அப்படின்னா அந்த கரோசிவ் வேல்யூ கரைக்கும் திறன் அ, கரைக்கும் திறன் எதிர்க்கும் திறன் அதிகம்.
ம், ம், ம்.
அது அதனால என்ன சொல்றேன்னா ஜிஐ கம்பி போட்டுக்கலாம். ஜிஐ கம்பி போட்டீங்கன்னா ஜிஐ கம்பிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, இரும்பு கம்பி மேல அஹ், துத்தநாகம் பூசப்பட்டது.
துத்தநாகம் பூசப்பட்டது.
அது வந்து அது வந்து வருஷ கணக்கில் நிற்கும். ஆனா அதுக்கும் என்ன தெரியுமா, ஆஹ், இந்த ஜிஐ கம்பி வச்சீங்கன்னா தண்ணி சிகப்பா மாறிடும்.
ம்.
மற்ற எந்த கம்பி வச்சாலும் சிகப்பா மாறாது.
ம், ம், ம். துத்தநாகம். ஆமா.
ஆஹ் அது என்னன்னா உள்ள ஆஹ் ஒரு மாதிரி பிரவுன் அந்த மரவணத்துல மாறுறது காரணமே உள்ளே இருக்கிற அதுக்கு மறைஞ்சிருக்கிற அந்த இரும்பு தான் அந்த வேலையை பண்ணும்.
ரெட் ஆக்சைடா மாறிடும். ரோஸ் மாரி. அதுதான் ஏன் அந்த வெல்டிங் அடிக்கும்போது பார்ப்பேன். சில இது இந்த வெல்டிங் அடிக்கும்போது அத டைட் ப செக் பண்றதுக்காக இந்த ஒரு இத பூசுவாங்க. பூசும்போது அதனுடைய அ அதனுடைய அ குவாலிட்டி அது காமிக்கும். அந்த ரெட் ஆக்சைடு மாறிச்சுன்னா அந்த கலர் மாறிடும்.
அது காரணம் ஆஹ் அதுக்கு அந்த- அது என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா ஆக்சிஜனோடு வினைபுரிந்து சிதைகிறதுன்னு அர்த்தம்.
ஒரு இத வச்சு தடவுவாங்க.
ஆக்சிஜனோடு வினைபுரிந்து சிதைகிறது.
ஆ. ஆ, ரைட்டு. எனக்கு புரியுது வந்துட்டு.
அது ஆக்சைடு.
வேதிவினை புரிந்து.
ஆக்சைடுனாவே ஆக்சைடுன்னு சொன்னா அது எதுல ஆக்சைடு குறைவா இருக்குன்னா காப்பருக்கு ஆக்சைடு குறைவா இருக்கும், அலுமினியத்துக்கு ஆக்சைடு குறைவா இருக்கும், தங்கம் கோல்டு அதுக்கு ஆக்சைடு குறைவா இருக்கும்.
ம். அப்ப அப் அதுதான் ஏன் அப்ப புரிஞ்சுது. இப்ப ஆக்சைடு அதிகமா உள்ள போக உள்ள டேமேஜ் அதிகமாகுது. மாலிக்யூல்ஸ் ஃப்ரீ ரேடிக்கல் அதிகமா உருவாகுது.
ஆஹ் அதேதான்.
ஃப்ரீ ரேடிக்கல் அதிகமா உருவாகுது. ஆக்சிஜன் உள்ள போவ. ஆக்சிஜன வந்து அப்ப கட்டுப்படுத்தணும்.
ஆஹ்
கட்டுப்படுத்த மீன்ஸ் நம்ம பாடி வந்து உள்ளவே சுவாசம் இயங்குற மாரி நம்ம கண்டுபிடிக்கணும் வந்து. கண்டுபிடிக்கணும் பாடி அந்த மாரி வச்சுக்கணும்.
அதனாலதான்
கரெக்ட்.
ஆகையினால இந்த அந்த அணுதான் உடலுங்க, உடல்ங்கிறது அணுதான். சரி, நம்ம விஷயத்துக்கு வர்றோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா அதுக்கு பதிலா நீங்க அலுமினிய கம்பி வச்சுட்டீங்கன்னா அது அப்படியே வருஷ கணக்கு அப்படியே கிடக்கும்.
ம்.
ஆ, ஆ, ஆ.
ஆனா அலுமினியத்திலயும் அலுமினியம் ஹைட்ராக்சைடு உற்பத்தியாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ரொம்ப அப்படியே நான் பாரு ஒரு மூணு மாசமா மூணு மாசமா சில மூணு மாசம் நாலு மாசமெல்லாம் வச்சிருக்கேன்.
அது அலுமினியமும் குறையும். அலுமினியம் கம்பி இதாகாது. அது அப்படியே தான் இருக்கும் வந்துட்டு.
ஆ அப்படியே இருக்கும்.
ஏன்னா வெறும் மெட்டல் மெட்டலா ஆமா.
அதுவும் பாருங்க, ஒரு இதுக்கு வந்து பாயிண்ட் அது வந்து அஞ்சு புள்ளி அது பாயிண்ட் ஃபைவ் காட்டும். Point five, point six, point அதாவது பாயிண்ட் ஃபைவ்க்கு கொஞ்சம் பாயிண்ட் சிக்ஸ் கம்மியாக காட்டும்.
அப்போ ஐயா கரெக்ட்டு. அப்ப ஆக்ஸிஜன் உள்ள பொருள் எல்லாம் பருமன் அதிகமா இருக்குது. வால்யூம் அதிகமா, வெயிட்டேஜ் அதிகமா, டென்சிட்டி அதிகமா இருக்குது. இதுக்கெல்லாம் வால்யூம் கம்மியா இருக்குது அப்போ.
ம்.
இந்த செம்பு, அ அலுமினியம் இதுக்கெல்லாம் வா இது <unintelligible>
ஆ, கடத்தும் திறன் க- கடத்து கடத்தும் திறன் அதிகம். கடத்தும் திறன் அதிகம்.
அதிகமா இருக்குது. ஆனா வெயிட் டென்சிட்டி கம்மியா இருக்குது. மிதக்கும் மெத்த மிதக்கிற மாரி இருக்கும். <tsk> டென்சிட்டி கம்மி இல்ல. வெயிட்லெஸ்.
அப்படி இருக்காது.
வெயிட்லெஸ் அப்படி இருக்காதா?
ம்.
ஏன்னா ஆக்ஸிஜன் அதிகமா இருந்தா
ஆமா ஐயா, த- தங்கத்துக்குங்க இருக்கே, தங்கத்துங்க எடை அதிகம். அப்படியே இது புரோட்டான் எண்ணிக்கை புரோட்டான் எண்ணிக்கை அதிகமாயிட்டே போகும்.
ஆ.
Proton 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 molecular weight அதிகமாகும்.
proton அ மாலிகுலர் வெயிட் அதிகம்.
ஆ புரோட்டான்
ஆ.
ம்.
மாலிகுலர் வெயிட் ஆனா அ அதர் மெட்டல் கம்பேர் பண்ணக்குள்ள அது கம்மியா தானே இருக்கும். அதர் மெட்டல் அதாவது மெட்டல் வந்து ஆ
ஆ அது ஆ, அதுல எப்படின்னா அது எப்படின்னா அது வேலன்ஸ் எலக்ட்ரான் வெளி சுத்துற ஆர்பிட் இருக்கிற எலக்ட்ரானை பொறுத்தது அதெல்லாம்.
ம். ஆமா கரெக்ட். இப்ப நீங்க மெட்டல் வேற அ சுத்தம் இல்லாத மெட்டல் பார்த்தீங்கன்னா, வெயிட் அதிகமா இருக்கும். இப்ப சுத்தமான மெட்டல் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வெயிட் கம்மியா தான் இருக்கும். ஆனா மாலிகுலர் நீங்க சொல்ல வெயிட் இருக்கும். <tsk> ஒரு கிலோ தங்கம் அது என்ன வெயிட்டோ அதுக்கு நிறைய அணு ஜாஸ்தி இருக்கும்.
சரி, அதுக்கு எப்படின்னா இந்த கேப் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு மெட்டலுக்குள்ள கோடிக்கணக்கான அணு இருக்கு இல்லையா, அணு ஒன்று சேருகின்ற பொழுது இடைவெளி அதிகமா இருக்குதா இடைவெளி குறைவா இருக்கிறதாங்கிற கேள்வி.
அது அதெல்லாம் ப்ராப்பரா இருக்கும். ஆ. அ.
அலுமினியத்துக்குள்ள இடைவெளி அதிகமா இருக்கும்.
ஆ right. Space. இந்த ஸ்பேஸ் எப்ப அதிகமா இருக்குதோ, அதனோட குவாலிட்டி ஜாஸ்தியா இருக்கும். செல்லோட ஸ்பேஸ் எப்படி இருக்குதோ, அந்த ஆட்டம் செல்லோட ஸ்பேஸ் அதிகமா இருக்கு.
அது
ஆகாய ஸ்பேஸ் க க அ அதிகமா இருக்கும்போது, அது இதா தான் இருக்கும் வந்துட்டு. புரியுது.
இதெல்லாம் வந்து ஒரு அனுமானம். ஆனா இதெல்லாம் ஒரு அனுமானம் தான். இதெல்லாம் ஒரு பண்புகள்.
ஆமா.
இதெல்லாம் ஒரு பண்புகள். இப்ப அதெல்லாம் இருக்கட்டும்.
இந்த பண்புகள்.
அனுமானம் நமக்கு தேவை நமக்கு தேவை தண்ணீர் வந்து ஆஹ், தண்ணீர் தண்ணீருங்கிற மூலக்கூறு வந்து மின்சாரத்தை தராதுங்கிறத கிளாசிக்கல் பிசிக்ஸ்.
இந்த பண்பு ஆ. ஆ.
அதைத்தான் நான் போட்டிருந்தேன்.
அதான் குடுக்குது மின்சாரத்த குடுக்குது.
இருநூறு வருஷமா எவன்டா இருநூறு வருஷமா யாரும் ஆராய்ச்சி பண்ணலன்னு சொல்லும் பொழுது, ஆமாம் இருநூறு ஆண்டுகளாக நீங்க சொல்ற மாதிரி யாரும் ஆராய்ச்சி பண்ணல அப்படின்னு சாட் ஜிபி சொல்லுது.
சொல்லுது.
ம். அப்புறம் என்ன, சாட் ஜிபி சொல்லும்போது ஏத்துக்கு போக வேண்டியதா? ஏன்னா சாட் ஜிபிக்கு அவன் இருக்கிற டாட்டா வச்சு சொல்லிடுவான்.
ஆமா. அத வச்சு தான் இப்ப அதுதான் இப்ப வ வளர்ந்து வரும் நாடுகள் அததானே எடுத்துட்டு வராய்ங்க. சாட்ஜிபிடி சொல்றது நம்பி தான் ஆகணும்.
ஆமா ச- ஆமா, சாட் ஜிபிங்கிறது டாட்டா கரெக்ஷன். அது இருக்கிறத கொடுத்தது அனலைஸ் பண்ணி புதுசா கொடுத்தோம்னா இல்லைன்னு சொல்லும், புதுசா கொடுத்தா இல்லைன்னு சொல்லும்.
இல்லங்க. அது க அது கரெக்ட்டா தான் சொல்லுது. அது உண்மைய தான் சொல்லுது. பொய் சொல்லல அது.
ஆமா, இருக்கிறத தானே சொல்லு.
இருக்கிறதா சொல்லும் வந்துட்டு.
இப்ப ஆரம்பத்துல உணவில்லாமல் வாழும் கலை பேசும்பொழுது இல்லைன்னு சொல்லுச்சு. இப்ப வந்து அது சயின்ஸை பேசும்பொழுது புரிஞ்சுக்கிட்டு ஆமா உடம்பு சுத்தமானா அப்படி இழுத்துக்குதுங்கிறது, உடம்பு சுத்தமானா இழுத்து கொள்ளும் அப்படிங்கிறது அது உள்வாங்குது, அவ்வளவுதான். அதுக்கு தெரியாது. ஏ- நீங்க பிரச்சனைக்கு தீர்வெல்லாம் சொல்லாது, இருக்கிறத சொல்லுமே தவிர பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்கிற
ஆ. ஆ. டேட்டாஸ அனலைசிஸ் பண்ணி ஆமா அனலைஸ் பண்றதுக்கு தானே அது இது வேணும் வந்துட்டு.
அது உதவியாளர் தான்.
அனலிசிஸ் தானே அது வந்து.
ம்.
ஆ.
அதனாலதான் என்ன பண்ணேன்னா, நான் வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நான் தொகுத்து தந்திருக்கிறேன், நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து பண்புகள் இருக்கலாம்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு. உடனே பத்து பண்புன்னு சொன்னா அது பத்து பண்பு பத்து பண்புகள் என்னென்னவா இருக்கும்னு சொல்லி ஆஹ் என்னென்ன என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி நான் எவ்வளவோ சொல்லியிருந்தாலும் கூட அதை நான் வந்து சும்மா வாயால சொல்லுவேன்.
ம்.
இந்த மாதிரி நான் வந்து ஒரு பத்துக்கு மேற்பட்ட பண்புகளை சொல்லி இருக்கிறேன், அதை நீ தொகுத்து தரவுன்னு சொன்னா உடனே கரெக்டா பத்து தொகுத்து தந்திருக்கு.
ம், ம், ம்.
அப்புறம் அதையும் சொல்லியிருப்பேன், யாரும் சொல்லாதது சொல்லணும்னு சொல்லுவேன். அது அதே மாதிரி அதையும் சொல்லிரு, யாரும் சொல்லாதது இருக்க வேண்டும்.
யாரும் சொல்லாத புதுசா சொன்னதே இருக்கக்கூடாது.
ஆமா, யாரும் சொன்னது நான் நான் சொல்றது யாரும் சொல்லியிருக்க கூடாது, அதான் விஷயமே.
ஆமா. இது புதிய கண்டுபிடிப்பின் ஏற்பாடு.
அப்பதான் நோபல்.
அதுதான் புதிய கண்டுபிடிப்பின் ஏற்பாடு.
ஆஹ்
இது வந்து நீங்க யாரும் சொல்லாத கருத்த நீங்க சொன்னீங்கன்னா, இதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இந்த ஜெனரேஷன்ல இது புதிய தத்துவமா விளங்குறதுக்கு ஒரு அனுபானமா இருக்கும் வந்துட்டு, அப்படின்னு ரெக்வெஸ்ட் குடுக்கும்போது அது வந்து சொல்லுவாங்க.
அதுதான் அதைத்தான் அனுப்பிச்சிருக்கேன். அதைத்தான் நீங்க உள்வாங்குனீங்களான்னு கேட்டேன். இருந்தா படிங்க, இருந்தா படிங்க, பாருங்க, அவ்வளவுதான் விஷயம், அவ்வளவுதான்.
இல்ல, இல்ல, இல்ல படிச்சேன். இல்ல, இல்ல நான் படிச்சேனே. நேத்து படிச்சுட்டேன். ஆனா மெமரில நிக்கல. ஆனா அந்த காப்பர் அது மட்டும் பார்த்தா, இப்ப நீங்க சொல்லும்போது அது அது லைன் எல்லாம் படிச்சிருக்கேன் நானு. நேத்து படிச்சேன் அ.
அதனால நீங்க இரும்பு கம்பி இன்னும் என்ன பண்றீங்கன்னா, இரும்பு கம்பி அஹ், இரும்பு இப்ப வந்து ஜிஐ கம்பி வச்சுக்க அல்லது அலுமினிய கம்பி வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
ம்.
அந்த ஆமா, அவ்வளவுதான், இதுதான் விஷயமே.
சரிங்க. ஓகே.
அந்த பத்து பண்புகளையும் அஹ், இது நோபல் பரிசுக்கு சும்மா நான் கேட்பேன், நோபல் பரிசு கொடுக்கலாம், நோபல் ப- அஹ், நோபல் பரிசு கொடுக்க கூடாதா அப்படின்னா இல்ல இல்ல கொடுக்கலாம்னு சொல்லும். ஏன்னா நோபல் பரிசுக்கு தகுதியற்ற மாதிரி சொல்லணும், அப்படி இல்லை, இது த- தகுதி இருக்கிற மாதிரி தான் இருக்குதுன்னு அது சொல்லும். எனக்கு வந்து ஏன் நான் சும்மா நான் வேணும்னே கேட்பேன், இதுக்கு ஏன் நோபல் பரிசு கொடுக்க கூடாது, இன்னும் சிறப்பான செய்திகளை சொல்ல வேண்டும் கேட்டேன்.
ம்.
இல்ல இதுவே பயங்கரமா நீ சொல்லியிருக்க,
ம். ரைட்டு.
இதுவே நீ கூடுதலா சொல்லிருக்க, யாரும் சொல்லாத சொ- இது இதுக்கு மேல என்ன சொல்றது? ஆனா ஆயிரம் ஆயிரம் கருத்து இல்ல, இவ்வளவுதான் நம்ம மூளை வேலை செய்யுதுன்னா இ- நியூட்ரான் வரைக்கும் வந்தாச்சு, நியூட்ரான் நியூட்ரலைஸ் வரைக்கும் வந்தாச்சு, வேற ஒண்ணுமே இதுல இருக்கிற மாதிரி தெரியல.
இதுக்கு மேல எதுவும் சொல்ல வேணாம்.
நியூட்ரான் வரைக்கும் வந்தாச்சு.
ம். எல்லாம் நியூட்ரான் வரைக்கும் வந்தாச்சு.
நியூட்ரான் ஆ ஆ
எப்ப இது இதே ஆராய்ச்சி பண்ண பண்ண இப்ப எங்க அதுல வேற எதுவும் போ முடியாது. எங்க எப்படி போனாலும் சுத்தி சுத்தி இப்படியே தான் வந்துரும்.
நியூட்ரான் அதான் இந்த மூணுக்குள்ள தான் இந்த electron neutron proton, electron neutron proton, electron neutron proton, இதுக்குள்ளதான் வரணும்.
ஆ. ஆமா.
இது அப்புறம் எப்படி இது இதை விட்டு எப்படி போறோம்? இது இது இதுதான்.
ஐயா இப்ப கரெக்ட்டுங்கயா. இப்ப நான் நேத்தே யோசிச்சேன். ஒரு கம்பி மூலமா மின்சாரம் பாயுது, அந்த மின்னோட்டம் ப- மின்சாரம் பாயுதுன்னா, அதுல வந்து அ எலக்ட்ரான் போகுமா?
ம்.
புரோட்டான் போகுமா? என்ன போகும்?
எதுக்குள்ள?
ஒரு கம்பிக்குள்ள இப்ப கரண்ட் பாயுதுன்னு வச்சுக்கங்க.
ஆ அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, எலக்ட்ரானே நகராது. எதுலையுமே எலக்ட்ரான் நகர எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் எதுவுமே நகராது. மின்காந்த அலைகள் மட்டும்தான் நகரும்.
ஆ.
மின்காந்த அலைகள் இருக்கு இல்லையா, அது தட்டி கொடுக்கும்.
ஓ! அ. ஆ.
மின்காந்த அலைகள் தட்டி கொடுக்கும். இது வரிசை நின்றுருக்கும். எது? இந்த எலக்ட்ரான் பூரா வரிசை நின்றுருக்கும். இது தட்டினோடனே அந்த முதல் இருக்க எலக்ட்ரான் நகரும், அவ்வளவுதான். அதாவது எலக்ட்ரானுக்கு வேகம் கிடையாது.
வேகம் கிடையாது. ஓகே.
இந்த புரோட்டானுக்கு மட்டும் தான் வேகம் இல்லை.
அப்ப அந்த மின்சாரம் ஃபுல்லா அ புரோட்டான் தான் அப்போ கரண்டா போகுன்றீங்களா?
புரோட் ஏ புரோட்டானே இல்ல, போட்டான்.
ஆ ஃபோட்டான் ஓகே ஒலி அலைகள். சாரி ஓகே thank மாத்தி சொல்லிட்டேன்.
ஆ இதை போட்டு குழப்பினீங்கன்னா அப்புறம் நீங்க மாட்டிக்குவீங்க.
ம். ஓகே ஒலி அலைகளா போகுதுன்னு வச்சுக்கங்க. சோ அந்த எலக்ட்ரான் வந்து பக்கத்துல இருக்க த- அது த- தட்டி விடுறதால தான் ஆ.
ம். ட்ரிகர் ட்ரிகர் அடிக்குது. ஆ தட்டி விடுறதுனால முதல் இருக்கிறது நகருது.
சோ அதுல வந்து லைனா அமைஞ்சிருக்கும். தட்டி விடுறதால நகர்ற மாரி இருக்கும். அந்த வேவ்ஸ் வந்து நகர்ந்து போயிட்டே இருக்கும்.
ஆ அவ்வளவுதான், அதேதான். ஆ சங்கிலி மாதிரி தான், சங்கிலி மாதிரி.
செயின் அ செயின் லிங்க் மாரி.
உன்னை பிடிச்சி இழுத்தா எல்லாம் நகர்ற மாதிரி, அதேதான்.
ம், ம், ம்.
பின்னாடி இருக்கிறத அடிச்சோம்னா முன்னாடி இருக்கிறது நகரு. நீங்க ஒண்ணு பத்து காய் பத்து காசு வரிசை வச்சு டக்குன்னு பின்னாடி இருக்கிற காசு அடிங்க, முதல் காசு நகரு, அதே தான்.
ஓ! ரைட்டு. அப்ப அது கன்டின்யூ
அப்ப நான் என்ன நாம என்ன நினைக்கிறேன் நாம என்ன நினைக்கிறோம் எலக்ட்ரான் நகருன்னு நினைக்கிறேன். இல்ல, இது வந்து தட்டி கொடுத்ததுனால அது முன்னாடி நகர்ந்துருச்சு, அவ்வளவுதான்.
ஆ. ஆ ஆமா இது ஏற்கனவே படிச்சது எலக்ட்ரான் தான் நகர்ந்துட்டு இருக்குன்னு மாரி நான் படிச்சேன் வந்துட்டு டென்த்லயோ என்னமோ படிச்சேன்.
அது கிடையவே கிடையாது. இதை தட்டுறதுனால அது நகர்ந்துருக்குது.
ப்ரௌட்லி. அதான் ஜே ஜே தாம்ஸ் ப்ரௌட்லிக்கும் சொல்லி சொல்லுவாங்க. ப்ரௌட்லின்னு சொல்ட்டு. ப்ரௌட்லி வந்து இந்த நேர்மின் வாய் இத கண்டுபிடிச்சாருன்னு சொல்லிட்டு ஏதோ படிச்சிருக்கேன். இப்ப இது ஜே ஜே தாம்ஸ் நைன்டீன் ஜீரோ த்ரீ.
இல்ல, அதெல்லாம் கரெக்டு தான். அதான் அதால ஜே ஜே Thomson தான் எலக்ட்ரான் கண்டுபிடிச்சாரு. இன்னொருத்தர் யாராவது புரோட்டான் கண்டுபிடிச்சாரு. இன்னொருத்தர் ஒருத்தர் நியூட்ரான் கண்டுபிடிச்சாரு.
ப்ரௌட்லி ப்ரௌட்லி ப்ரோ ப்ரௌட்லி ஐயா. ப்ரௌட்லி தான் புரோட்டான கண்டுபிடிச்சாங்க.
சரி சரி, இருக்கலாம். ஆ ரைட், இருக்கலாம்.
ஆ.
அது வந்து நியூட்ரான் ஒருத்தர் கண்டுபிடிச்சாரு. இப்போ அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ.
இப்போ தண்ணீர் என்பது த- தண்ணீர் மூலக்கூறு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுதுங்கிறத நம்மளுடைய தக்கு நம்மளுடைய கண்டுபிடிப்பை.
ஆ.
தண்ணீருங்கிற மூலக்கூறு ஒரு மூலக்கூறு, அதாவது ஒரு மூலக்கூறு வந்து குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் ஆஹ், குறைஞ்சபட்சம் ஒரு மில்லி வாட்ஸ் உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிறது கருத்து.
ஆ. ஒரு மூலக்கூறு. ஆ.
ஒரு மூலக்கூறு ஒரு மில்லி வாட்ஸ் உற்பத்தி பண்ணலாம்ங்கிறத நாங்க நினைக்கிறோம்.
ஒரு மில்லி வாட்ஸ்.
எங்களுக்கு அந்த மாதிரி ரிசல்ட் வருது.
ஆ.
இது வந்து ஒரு மூ- ஒரு ஏன் ஒரு மூலக்கூறு சொல்லணும்னா, நாங்க தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல ஒரு டிராப் ஒரு டிராப் மின்சா ஒரு டிராப் ஒரு ஒரு சொட்டு நீரில் இருந்து ஆஹ், ஒரு இருபது நாள் அல்லது முப்பது நாள் தொடர்ந்து அது வந்து எங்களுக்கு
ஓகே.
Point five point six வோல்ட்டை கொடுத்து கொண்டே இருக்கிறது. பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்டை.
ஆ. கொடுத்துக் கொண்டே இருக்கிறது.
ஆமா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஏன் அந்த இருபது நாள் கழிச்சு காஞ்சு போகுதுன்னா, அது பிரிகிறது, தானாவே பிரிஞ்சுக்குது. ஹைட்ரஜனா பிரிஞ்சுக்குது, ஆக்சிஜனா பிரிஞ்சுக்குது.
ஆ.
ஹைட்ரஜனா பிரிஞ்சு ஒரு பகுதி போயிருது, ஆக்சிஜனா பிரிஞ்சு ஹைட்ராக்சைடா மாறிடுது. இதை நடக்கிறதுனால கூடுதலாக எலக்ட்ரிசிட்டி சும்மா கிடைக்குது.
ஆ. சோ, அப்ப எல்லா பொருளையும் கரண்ட் இருக்கு. இத பிரிச்சுட்டாக்கா கரண்ட் ஆட்டோமேட்டிக்கா லைவ் ஆகப்போகுது.
அது கரண்ட்டுங்கிறது சும்மா வருது, சப்ளிமெண்ட்ரி தவிர மெயின் கிடையாது, சப்ளிமெண்ட்ரி.
அது அதுதான் ஏன் இந்த மூலக்கூற பிரிக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா கரண்ட் பாஸ் ஆகுது.
ஆ கரண்ட் உற்பத்தி ஆயிருது.
உற்பத்தி அதான் பாஸ் ஆகி உற்பத்தி ஆகுது.
இது தெரியாம உளறிட்டு இருக்கானுங்க.
ஜெனரேஷன் ஆகுது.
இது தெரியவே இல்லை யாருக்கும்.
ஆ.
இது தெரிய ஒரு மூலக்கூறு பிரித்தாலும், ஒரு மூலக்கரை ஒரு மூலக்கரை சேர்த்துனாலும், ஒரு மூலக்கரை பிரிச்சாலும் மின்சாரம் உற்பத்தி ஆகுதுன்னு யாருக்கும் தெரியல. அவன் வெப்பம் தான் நம்ம மின்சாரங்கிற ரெண்டும் ஒண்ணுதான்.
கரெக்ட்டு.
வெப்பம்னாலும் ஒண்ணுதான், மின்சாரம்னாலும் ஒண்ணுதான்.
ஆமா. ஹீட் ஜெனரேஷன் தானே.
நாம மின்சாரம் நம்மளது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளது நம்மள இப்ப இடக்கரை என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இதுல ஃபோ- இதுல வந்து நியூட்ரான் கடுமையா அதிருது, நியூட்ரான் கடுமையா அதிருது, சிதைக்குது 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 அல்லது வந்து இணைக்குது அல்லது பிணைக்குது.
அ. ஆ.
நம்ம அழி நம்மளது அழிவு கிடையாது, நம்மளது ஆக்கம் தான். நம்மளது அழிவு கிடையாது, ஆக்கம் தான்.
ஆ.
அது ரெ- அஹ் நியூட்ரான் வந்து அழி அழிவுக்கு தான் பயன்படுத்துறாங்க. நம்ம நியூட்ரானை வந்து ஆக்கத்துக்கு பயன்படுத்துறோம்.
ஆக்க ஆக்கத்துக்கு பயன்படுத்தும். ஓகே.
பயன்படுத்துறது இல்லை, அது அப்படிதான் பண்ணுது.
அது நேச்சுரலாவே அந்த மாரி தான் அதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டீஸ் இருக்குது. முக்கிய பண்பு மாரி.
ஆமா, இவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா, அஹ், நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் செயற்கையா நைட்ரஜன் நியூட்ரானை வச்சு சிதைச்சாங்க. நாம சிதைக்கவே இல்லை, அது இயற்கையா நடக்குது அதுல.
வாட்டர்ல அந்த மாரி ஒரு பண்பு இருக்குது. இயற்கையாவே நடக்குது. அத கண்டுபிடிச்சிருக்கோம் இப்ப.
ஆஹ் இ- ஆஹ் அத- அதைத்தான் நாம
இயற்கையா நட இயற்கை இயற்கையாவே நடக்குதுன்று அத கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆஹ் இயற்கையா நடக்கு நாம கண்டுபிடிச்சிருக்கான். உலகத்துல நம்ம தான், இந்தியாவில தமிழ்நாட்டுல நம்ம தான் கண்டுபிடிச்சிருக்கோம். வேற எவனும் கண்டுபிடிக்கல.
ம்.
இதான் இப்ப இப்பத்த விஷயம்.
ஓகே. கரெக்ட்.
மறுபடியும் இதை பத்தி பேசலாம். சரிங்களா? நன்றி.
சரிங்க. Okay, okay.